வணக்கம், நான் முரளிதரன், அரசு கலைக்கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்துக்கு முன்னாள் செயலாளராக பணியாற்றி இப்பொழுது ஒரு தனியார் கல்லூரியில் இயக்குநராக பணியாற்றிட்டு இருக்கேன். இந்த கல்லூரியில் படித்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். 168 வருடம் ஒரு பாரம்பரியமிக்க கல்லூரி. இந்த கல்லூரியில் வந்து ஒரு விளையாட்டு மைதானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் வந்து இந்தியா ஏதாவது ஒரு ஒலிம்பிக் போட்டியிலையோ உலக அளவாக போட்டியில் வந்து பேர் சொல்லிக்கக்கூடிய அளவில் கூட தங்கத்தில் நம்ம எதுக்குமே போகல. இதுக்கெல்லாம் காரணம் வந்து விளையாட்டு பயிற்சி நம்ம இன்னும் ஊக்குவிக்கவே இல்லை. விளையாட்டுங்கிறது எவ்வளோ முக்கியம்னா இன்னைக்கு மாணவ சமுதாயம் மிகவும் பால்பட்டு இருக்குது. ஏன்னா சமுதாய சீரழிவில் வந்து எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. தோல்வி அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத பக்குவத்தில் நிறைய தற்கொலைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் விளையாட்டை நம்ம ஊக்குவிக்காமல் போனதுதான். இன்றைக்கி இந்த அரசு கலை கல்லூரிக்குள்ளே இந்த இவ்வளோ பெரிய விளையாட்டு மைதானம் 168 வருடம் பாரம்பரியமிக்க இந்த கல்லூரியில் ஒரு 7,000த்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு தான் இந்த அரசாங்கம் தனி கவனம் செலுத்தணுமே தவிர இந்த விளையாட்டு மைதானத்தை ஆக்கிரமித்து கட்டடம் கட்டுறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தவறான செயலாகும். இதை நாங்கள் வந்து முன்னாள் மாணவரும் இன்றைய ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த வருங்கால சந்ததிக்கு இது வந்து நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இந்த கட்டடத்தையே வந்து கட்டணுங்கிற அவசியம் ஏற்படுங்கிற பட்சத்தில் இந்த நமக்கு என்னுடைய இடதுபுறம், எனது இடதுபுறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாலடைஞ்ச பில்டிங்கெல்லாம் இருக்குது. இந்த பில்டிங்கை வந்து அடுக்குமாடி கட்டடமாக கட்டி அதில் வகுப்பறையை கட்டுறது தான் ஒரு தாள சிறந்தது. இந்த அரசாங்கம் அதை கண்டிப்பாக கனிவோட செயல் நான் சொல்லக்கூடிய கோரிக்கையை ஏற்று இந்த விளையாட்டு மைதானத்தை பால்படுத்தி கட்டடம் கட்டுவதை உடனடியாக நிறுத்தணுங்கிறது முன்னாள் மாணவர்களின் சார்பாக, முன்னாள் மாணவர் சார்பாக மட்டும் இல்லை, இந்த கல்லூரியில் என்னோட மகளும் படிக்கிறாங்க, அவங்களுக்கும் இது வந்து ஒரு மாணவர் சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இந்த அரசாங்கம் செய்யுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எப்படி இருக்குது? இது எப்படி இதில் டேர்ன் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஓட்டெல்லாம் உடஞ்சது இருக்குல்ல. அப்படியே மேலே மூவ் ஆகி வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பில்டிங் டேமேஜ் தெரியும். உடஞ்செல்லாம் இருக்கு பாருங்க. அது பூட்ட வேண்டாம். Hello security.
Fixed frame.